முருங்கை இலை நம்ம மரத்தில் கம்மியாயிடுச்சு. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சார். இந்த சவுண்டு இடியாப்போ, இந்த சவுண்டை கேட்காத இடமே இல்லைல்ல இப்போது. ரைட், ஓகே, நம்ம நண்பர் தான் அவர். ஓகே, இப்போ எங்கே வந்திருக்கேன்னா ஒரு தெரிஞ்சவங்க வீட்டுக்கு வந்திருக்கேன். முருங்கை இலை பொடி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நம்ம மரத்தில் இருக்க எல்லா இலையும் பிச்சாச்சு, கொஞ்சம் தான் இருக்குது, பத்தாது. இப்போ எல்லாமே இந்த கால் கிலோ கொடுங்க, அரை கிலோ கொடுங்கன்றதால முருங்கை இலைக்கு டிமாண்ட் ஆகிடுச்சு. இது சீசனும் கிடையாது, இப்போ மழை பெஞ்சதால் சீசனும் கிடையாதால கொஞ்சம் இந்த மாதிரி மரம் இருக்குது பாருங்கள். இந்த காமிக்கிறேன் பாருங்கள். ஓ, அங்கெல்லாம் போய்ட்டாமா ஒரு ஐம்பது ரூபா கொடுமா, ஒரு நூறுரூவா கொடுமான்னு கேட்குறது. இந்த பிக்கிறாங்க பாருங்கள். நம்மளுக்கு தெரிஞ்சவங்க, நம்ம சப்ஸ்கிரைபர் தான் அவங்களும். கேட்டால் அவங்கக்கிட்ட முருங்கை இலை எடுத்து வந்துன்னு இருக்காங்க, எடுக்கிறாங்க பாருங்கள். வணக்கம்ப்பா, நல்லா இருக்கியாப்பா? ஓகேப்பா. இந்த மரத்தில் கொஞ்சம் நிறைய இருக்குது, இந்த மரத்தில் கொஞ்சம் இருக்குது. எட்டுதாம்மா?
ஆ இருக்குது, எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன்.
சரிம்மா சரிம்மா. கருவல் கருவேப்பிலை பொடி, கொள்ளு இட்லி பொடி, எள்ளு இட்லி பொடி, அதெல்லாம் ஈஸியாக நான் கடையில் வந்து எள்ளு கொள்ளெல்லாம் வாங்கி வறுத்து பண்ணிடலாம். இந்த முருங்கை இலை பொடி தான் கொஞ்சம் கஷ்டம். கருவேப்பிலைனா எப்பவும் கிடச்சிரும், அதுவும் பிரச்சனை கிடையாது. முருங்கை இலை தான் கொஞ்சம் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது. நான் அப்படி நம்ம இதே ரோட்டில், இந்த ரோடு பேர் என்னது, இது இது ஸ்ட்ரீட் பேர் என்னம்மா? நேரு நகர். நேரு நகரில் வந்து நான் வந்து பார்த்துருக்கேன், நிறைய முருங்கை மரம் இருந்துச்சு. சரி இங்கே கேட்கலான்னு கேட்டேன். நான் நேரு நகர் திருவள்ளுவர் தெருவா? சரி சரி, ஓகே ஓகே. நேரு நகர், நேரு நகர் திருவள்ளுவர் தெரு. சரி, இங்கேருந்து முருங்கையில் எடுக்கலான்ட்டு இந்த எடுத்துன்னு வராங்க. பாவம், நம்ம கேட்டோடனே, ஏன்னா காலையிலே வந்துருங்கண்ணா. நாங்கள் நான் ஃபோன் பண்ண அவங்களுக்கு ஃபோன் ரீச் ஆகல.
ம்
ஆ ஓகேம்மா, ஆ வண்டியில் வச்சுருங்க. கயிறு இருக்கா? கட்டிடலாம்.
கயிறு இல்லையண்ணா.
இருக்கு தெரியும்.
தெரியுமே, அதான் வீடியோவில் பார்த்தேனே.
ஆ அதான் எல்லாத்தையும் எடுத்துட்டேன், கொஞ்சம் தான் இருக்குது. இப்போ ஒருத்தர் முருங்கையில் முருங்கையில் பொடி கேட்குறாங்க நிறைய பேர்.
ஆ ஆனால் இப்போ சரி சரி சரி
இது நல்லா இருக்குது, கீரை ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஆ போதும்மா. நாளைக்கு ஒரு ஐம்பது ரூபா எடுத்து வச்சுருங்க.
சரிண்ணா.
ஓகேவா?
இல்லை இப்போயே கொடுத்துருவா, ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கீங்களா?
முடியுமா உன்னால்? ஆ நான் காலைல நீ எட்டு பொறுமையா, ஏன் அவசியம், நீ வேலை வேலைக்கு போகணும்ல.
சரிண்ணா சரிண்ணா சரி.
ஓகேம்மா. கீரை பத்தாதுன்னு சொன்னேன். இதை ஒரு அம் ஆ பார்த்து ஓடிமா, நாளைக்கு வாங்கிக்கிறேன்னா இல்லை இப்போ வாங்கிட்டு போன்ட்டாங்க. அந்த கீரை ஒரு ஐம்பது ரூபா, இன்னொரு ஐம்பது ரூபா கட் பண்ண சொன்னேன். மரத்தை வெட்டுறாங்க. ஏன்னா இப்போ அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வெயில் கொஞ்சம் அடிக்குது. அப்படியே ஒரு பெரிய தட்டில் வச்சு நல்லா காய வச்சுட்டு அதை வந்து பொடி பண்ணி தருவாங்க. எனக்கு பிடிச்சதே என் ஒய்ஃப் கிட்ட வந்து மு முருங்கை இலை பொடி செம டேஸ்ட்டாக இருக்குது. ஹியூமோக்ளோபின் ஜாஸ்தியாகும், அதில் எல்லாம் ஸ்ட்ரென்த் இருக்குது இல்லையா? மறக்காமல் நம்மக்கிட்ட குழம்புத்தூள், சாம்பார் தூள், ரசத்தூள், இட்லி பொடி, நிறைய பொடிங்க இருக்குது, நிறைய வகைகள் இருக்குது. வாங்குறவங்க மறக்காமல் முருங்கை இலை பொடி வாங்குங்க. தேடி தேடி எடுக்க வேண்டியதாக பாருங்கள். மரத்தை இங்கே பாருங்கள், கட் பண்ணுறாங்க.
ஒரு மரத்தையே கட் பண்ணிடுறாங்க. ஆனால் கடகடன்னு வளர்ந்துருன்னு வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டு மரமும் இருக்குல்லம்மா? உங்கள் வீட்டில் மரம் இருக்குல்ல?
ஆ, எங்க வீட்டுல இருக்கு.
நான் வேணா ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். எவ்வளோ மரம் இருக்குது பாருங்கள். எல்லாம் முருங்கை முரு முருங்கை மரம் தான். இப்போ தே இந்த எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ இப்போ நாளைக்கு இங்கேருந்து கட் பண்ணி தரேன்னு சொல்லிக்கிறாங்க, பார்க்கலாம். இவங்க வீட்டு மரம்னா இது கட் பண்ணி எடுத்துறாங்க. நேற்று பாருங்கள் கட் பண்ணி வச்சுருக்காங்க இது. அப்புறம் அவங்க மரம் இது, அந்த வீட்டில் தெரிந்து பாருங்கள், அது அவங்க மரம். அதுலேயும் கட் பண்ணி எடுத்துட்டாங்கன்னா நான் தான் வாங்கி போய் வாங்கிட்டு போய் காலி பண்ண மரத்தை. ஒன்றும் இல்லைம்மா, அது வந்து தண்ணியில் தண்ணியில் ஆ ஆ
தண்ணியில முக்கி உதறிட்டு கவர்ல போட்டு கட்டிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிருங்க.
ஆமாம், அதான் செய்கிறது.
அப்படியே இருக்கும்
ஏன்னா சில சமயம் கிடைக்கும், சில சமயம் கிடைக்காது. ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ஃப்ரெஷ்ஷாக. நீங்க எப்போ எப்படி
இது இன்றைக்கே காலி ஆகிடுமா. இப்போ க்ளீன் போயிட்டு காய வச்சு அரைச்சின்னு வந்து இன்னும் காலி ஆகிடும். பார்த்தீங்களா முருங்கை இலை பொடி, கருவேப்பிலை பொடி.
அதெல்லாம் பார்த்தேண்ணா.
வாங்க தம்பியை கூட தம்பி கூட பார்க்கணுண்ணா வாங்க.
அப்படியா?
ஆமாம்,
நான் அவங்கள இட்டுன்னு அவங்க தான் உங்க ஃபேமிலியை பார்க்கணுன்னாங்க.
வாங்க வாங்க வாங்க. இங்கே ஒரு சப்ஸ்கிரைபர் யாரோ இருக்காங்கன்னு சொன்னீங்களே, எந்த ஊர் அவங்க?
ஆமா, அவங்க வந்து ஆனா
நம்ம ஊர்லேருந்து வந்திருக்காங்க. எந்த ஊர் இன்னமும் பல்லடமா. வணக்கம் சார். வணக்கம் சார். வணக்கம் வணக்கம் சார். இல்லை சார், முருங்கை இலை வாங்க வந்தோம் சார். முருங்கை இலை பொடிக்கு நம்ம வீட்டில் மரம்லாம் இப்போ நானே எடுத்துட்டேன். சரி, இங்கே கொஞ்சம் மரம் இருந்துச்சு கேட்டேன். ஆ தரேன் நாங்கள். ஓகே சார், நல்லா இருக்கேன் சூரி, நல்லா இருக்கேன். வாங்க சார் வீட்டுக்கு. Thank you sir.
இந்த வர உள்ள ஒரு முட்டு போடுறேன்.
ஆ சரி சரி, ஓகே, பரவாயில்ல. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்மா, ரொம்ப ரொம்ப thanks. நான் வேணா உங்களே கேட்குறேன், ஓகேவா?
ம் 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 சரிண்ணா.
Thank you, நன்றிம்மா, ரொம்ப ரொம்ப நன்றிம்மா, தேங்க்யூம்மா. வரம்மா.
ஆ, சரிண்ணா.
அம்மாடி பாருங்கள், முருங்கைக்கு அலைய வேண்டியதாக இருக்குது. எங்கெங்கேயோ தேடி கண்டுபிடிச்சி இந்த சப்ஸ்கிரைபர் நம்ம அம்மா இப்போ வாங்கியாச்சு, நூறுரூவாக்கு வாங்கியாச்சு. நாளைக்கு மறுபடியும் தேவைப்படும். நிறைய பேர் வந்து முருங்கையில பொடி ஒன்று கேட்குறாங்க. ஓகே, நீங்கள் நம்மக்கிட்ட முருங்கையில பொடி வாங்கி பாருங்கள், கருவேப்பிலை பொடி வாங்கி பாருங்கள், கொல்லி இட்லி பொடி, எள்ளு இட்லி பொடி வாங்கி பாருங்கள். எது நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள், ஓகேங்களா? சரி போகலாம். வந்தது ஆ வாங்கிட்டேன் சார், வாங்கிட்டேன் சார், வாங்கிட்டேன். Thank you thank you. போகலாம். இப்போது பாத்ரூம் போடான்னு சொல்லிட்டு வந்திருக்கேன், பார்க்கலாம். அவங்ககிட்ட சண்டை போட்டால் நிறைய பேர் கேட்பீங்க, அவங்ககிட்ட ச கத்துறீங்களா, கத்த வைக்கிறீங்க, நீங்கள் கத்துறீங்களேன்ட்டு. அவன் என்னை திட்டினான்னா, அவன் லப லபன்னு கத்துனான்னு, என்னை கடிச்சான்னா அடிச்சான்னா நல்லா இருக்கான்னு அர்த்தம். அமைதியாக உட்காந்தா அவனுக்கு ஏதோ உடம்பு சரியில்லைன்னு அர்த்தம் என் தம்பிக்கு. அது வருஷம் அவனோட விளையாடுவான் அவங்ககிட்ட. ஓகே, நீங்களும் வாங்க எங்கள் வீட்டுக்கு கண்டிப்பாக, எல்லோரும் கண்டிப்பாக வாங்க. ஏன்னா என் தம்பியால் வீட்டை விட்டு வெளியேற முடியாது. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் வாங்க. Thank you. நான் அதே மாதிரி மறந்துடாதீங்க, நம்மகிட்ட எல்லா மசாலா பொடி இருக்குது, குழம்பு தூள், சாம்பார் தூள் எல்லாமே இருக்குது. ஒரு தடவை வாங்கி பாருங்கள். Okay, thank you.